தமிழ்நாட்டில் உள்ள தமிழ் மக்களுக்கு நான் கூறிக்கொள்றது என்னன்னு சொன்னா, தமிழ்நாடு எப்பயுமே பரபரப்பா தான் இருக்கும். ஏன்னா ஒரு பிரச்சனை முடிஞ்சோன்னா ஒரு பிரச்சனை, ஒரு பிரச்சனை முடிஞ்சோன்னா ஒரு பிரச்சனை. ஆனா எந்த பிரச்சனையும் இது வரைக்கும் முடியவே கிடையாது. ஏன் தெரியுமா? அரசியல்வாதிகள் உங்களை தூண்டி விட்டு குளிர் காயிறாங்க. அவங்களுக்கு நல்லா தெரியும் தமிழ்நாட்டுல உள்ள தமிழை மாதிரி வடிகட்டின முட்டாளி எங்கேயும் கிடையாதுன்னு. முத பாருங்க, ராஜ்குமார் படுகொலை, சுயாதி கொலை வழக்கு, ஆயிரம் ரூபா ஐநூறு ரூபா நோட்டு செல்லாது. இப்ப அந்த ஜெயலலிதா அம்மா இறந்து போயிட்டாங்க, அவங்க நல்லா இருந்தாங்க, அப்படி இருந்தாங்க, அப்படி இருந்தாங்க, மர்மமா இருக்கு, அதான் அதான்னு இப்ப ஆடுறீங்க. இதுக்கெல்லாம் முடிவு கிடைக்கும்னு நினைக்கிறீங்க? ஒரு நாளும் கிடைக்காது. ஏன்னா ஒரு பிரச்சனை முடிய முடுக்க இன்னொரு பிரச்சனை தோ தூண்டிடுறாங்க. அவங்களுக்கு தான் திரும்பி நீங்க முட்டாள்னு ஆடுவீங்க, ஆனா பிரச்சனை முடிவு தேட மாட்டீங்க. பிரான்ஸ்ல இருந்து தமிழச்சின்ற பேஸ்புக்ல போட்டிருந்தா இந்தியாவில உள்ள எவனுக்கும் என் மயிரை கூட புடுங்க இல்லாது. அது உண்மை. ஏன் தெரியுமா? இந்தியாவில ஆம்பளையே கிடையாது. இதை போயிட்டு பொம்பளை காலில் விழுவுறீங்க, வேட்டி கட்டிருக்கீங்க, பேண்ட் போட்டிருக்கீங்க, பொம்பளை காலில். உங்களுக்குலாம் வெக்கமால. ஸ்ரீலங்கால சிரிக்கிறாங்கடா, காரி துப்புறானுங்க. கக்கூஸ் கழுவுற பொம்பளைய முதலமைச்சரா போட அலையிறீங்கன்ட்டு காரி துப்புறானுங்க. யாருடா சின்னம்மா? அம்மாவுக்கு உங்களுக்குலாம் அர்த்தம் தெரியுமாடா? அம்மா சின்னம்மா கண்டவங்க கண்ட காவாலியெல்லாம். அடே கருணாஸ் பைத்தியக்காரன், யாருடா சின்னம்மா? நீ ஸ்ரீலங்காவுக்கு வந்தேன்னு வச்சுக்க, சாணியை கரைச்சி உன் தலையில ஊத்தி செருப்புல மாலை கட்டி போடுவேன். செத்த பணத்துக்கு ட்ரீட்மெண்ட் பண்ணி நூறு கோடி ரூபா கணக்கு சொல்றானுங்க. அதெல்லாம் யார் விட்டு வரின்னு உங்ககிட்ட கொள்ளடிச்சது? எந்த அரசியல்வாதி சரி பேங்க்ல வந்து கியூல நின்று ஆயிரம் ரூபா ஐநூறு ரூபா மாட் நோட்டு மாத்த நின்றானா எல்லாம் அஞ்சுக்கும் பத்துக்கும் அல்லாடுற ஏழைங்க நீங்க தான் போய் நின்றீங்க. சுய புத்தி சுய மூளை அப்படின்னு ஒண்ணு இருந்தா அண்ணுமே ஒரு சோத்து பார்சலுக்கும் காபத்து சாராயத்துக்கும் ஓட்டு போடாதீங்க. நல்லா யோசிங்க. தாமதமானாலும் பரவாயில்ல, நல்ல தலைவரை தேர்ந்தெடுங்க. சரியா? ஸ்ரீலங்காவில எங்களுக்கு தமிழ்னு சொல்ல வெக்கமா இருக்கு. நாங்கெல்லாம் காலில் விழுந்து கும்பிட மாட்டோம். ஸ்ரீலங்காவில கை கொடுப்போம். ஏன் தெரியுமா? சந்தர்ப்பம் தான் கவுத்து விடுவோன்ட்டு. எந்த நாட்டுல சரி பொம்பளை காலில் விழுந்து கும்பிடுறாங்களா ஆம்பளைங்க? தமிழ்நாட்டுல மட்டும் தான் விழுந்து கும்பிடுறானுங்க. எனக்கு த ஸ்ரீலங்கால கேட்டுக்கிட்டு எங்களுக்கு இருக்கே இல்லை, எங்களுக்கு வெக்கமா இருக்கு. அதனால தான் இந்த வாய்ஸ் மெசேஜ் போடுறேன். தயவு செஞ்சு நல்ல மூளை நல்ல புத்தி உள்ளவன் இதை கேட்டீங்கன்னா ஒவ்வொருத்தனுக்கு ஷேர் பண்ணுங்க. அப்படி இல்லாட்டி நீங்க ஒரு நாளுக்கு இருந்த மாட்டீங்க, உங்களை திருத்தவும் இயலாது. நீங்க வந்து அரசியல்வாதிக்கு செருப்பு தூக்கையும் அவனோட துண்டை தூக்கையும் தான் உதவுவீங்க. உங்களை வச்சு அவங்க நல்லா குளிர் காய்வானுங்க. நீங்க எந்த நாளும் அஞ்சுக்கு பத்துக்கும் அல்லாடிக்கிட்டு தான் இருப்பீங்க. சரி, நான் வைக்கிறேன்.